பல நூல்களை வச்சு தமிழர்களோட வரலாறு துல்லியமாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது கோயில்களில் பல கல்வெட்டுக்கள் இருக்குது. சமீபத்தில் கிடைச்ச கீழடி ஆய்வு மூலியமா பல மண்பாண்டங்கள் அப்புறம் நிறைய பொருட்கள் கிடைச்சிருக்குன்ட்டு தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நம்மளுடைய பழைய நம்மளோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
இந்தியா உலகத்தில் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. இந்தியாவில் இன்றைய காலகட்டத்துக்கு சுமார் நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே மக்கள் வசிக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் ஏராளமான மொழிகள் பேசப்பட்டு வருது. இதில் இருபத்தி ரெண்டு மொழி மட்டும் நம்ம இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக பட்டியல் படுத்தப்பட்டிருக்கு. இந்த மொழிகள் இவ்வளோ மொழி இந்தியாவில் இருந்தாலும் கூட இந்தியாவில் கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுகளில் அதிகமான கல்வெட்டை கொண்டுள்ள ஒரே மொழி தமிழ் மொழி தான். சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் கல்வெட்டுகள் தமிழ் மொழியில் இதுவரையிலும் கிடைச்சிருக்கு. இந்த அறுபத்தைந்தாயிரம் கல்வெட்டுகளில் அதிகப்படியான கல்வெட்டுகள் சோழ அரசர்களை பற்றிய கல்வெட்டுகள் தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தமிழ் மொழிக்கு கிடைக்கப்பெற்ற மிக பழமையான கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தோம்னா மாங்குளம் கல்வெட்டு. இது கிமு மூன்றாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் பழமையான பல நடுகற்கள் இன்றளவும் உள்ளது. அதிலும் நிறையா குறியீடுகள் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கும் அருகில் உள்ள கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் கூட நிறையா தமிழி கல்வெட்டுகள் உள்ளது. ஒரு காலத்தில் கேரளா சேர நாடு அப்படின்னு அழைக்கப்பட்ட முடியுடை வேந்தர்களில் ஒருவரான சேர அரசர்களால் ஆளப்பட்ட ஒரு நாடு தான் கேரளா. பிற்காலத்தில், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிறகு அங்கு மழ அங்கு மலையாள மொழி வலிந்து புகுத்தப்பட்டது. மணிப்பிரவாள நடைமுறையை கொண்ட நம்பூதிரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான் மலையாள மொழி. இன்றளவும் தமிழ் சொற்கள் அதிகமாக கலந்துள்ள ஒரே மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா மலையாள மொழி. இதை நான் சொல்ல, அந்த கேரளா ஸ்டேட்டுடைய முதலமைச்சரான பினராயி விஜயன் அவர் சொல்றாரு, மலையாள மொழியில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களை எல்லாத்தையும் நீக்கிட்டோம்னா மீதம் இருக்கிறது தூய தமிழ் சொற்கள் அப்படின்னு அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா எட்டாம் நூற்றாண்டுகள் வரையிலும் கேரளாவில் அந்த சேர அரசர்கள் சேர அரசர்களால் வெளியிடப்பட்ட கல்வெட்டுகள் அனைத்துமே தமிழ் கல்வெட்டுகள். மக்கள் பேசிய மொழி தான் அந்த மணி பிரவாள நடைமுறையை கொண்ட மலையாள மொழி.
அங்கு கேரள அரசருக்கு உறுதுணையாக இருந்த நம்பூதிரி பிராமணர்கள், நீங்க எதற்காக இன்றளவும் தமிழ் மொழியை கல்வெட்டுகளில் பயன்படுத்திட்டு வரீங்க, மக்கள் பேசக்கூடிய மொழியான மலையாள மொழியை நீங்க கல்வெட்டுகளில் பயன்படுத்தி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கின பிறகுதான் அங்கே மலையாள மொழி கல்வெட்டுகளில் பதிக்கப்பட்டது. இதே மாதிரி இன்றும் கூட கர்நாடகாவில் சாம்ராஜ் நகர், மாண்டியா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெங்களூரு, தும்கூர் போன்ற பகுதிகளில் தமிழ் கல்வெட்டுகள் உள்ளது. குறிப்பாக நன்னூல் என்ற தமிழ் இலக்கண நூல் இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இயற்றப்பட்டது. இதே மாதிரி ஆந்திராவில் உள்ள சித்தூர், நெல்லூர் போன்ற பகுதிகளில் தமிழ் கல்வெட்டுகள் இன்றளவும் உள்ளது. இவ்வளோ தமிழ் கல்வெட்டுகள் இருந்தாலும் கூட இதை இதுவரையிலையும் முறையாக படியெடுக்கப்படவில்லை. பாதிக்கு மேற்பட்ட கல்வெட்டுகள் படியெடுக்கப்படாமல் அப்படியே வைக்கப்பட்டுள்ளது. நம்ம அந்த கல்வெட்டுகளை எல்லாத்தையும் படியெடுக்காம அப்படியே வச்சிருந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கல்வெட்டுகள் எல்லாமே சிதைஞ்சு போயிடும். அந்த கல்வெட்டுகளில் உள்ள விஷயம் என்னன்னு யாருக்குமே தெரியாம போயிடும். தமிழ்நாட்டில் கிடைச்ச அந்த அறுபத்தைந்தாயிரம் கல்வெட்டுகள் அப்படியே கர்நாடகாவில் உள்ள மைசூருக்கு கொண்டு செல்லப்பட்டது. காரணம், தமிழ்நாட்டில் வெப்பநிலை அதிகமாக இருக்கு அப்படின்னு. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்த கல்வெட்டுகளை மைசூருக்கு கொண்டு போயிட்டு அங்கே படியெடுக்கிறோம் அப்படின்ற பேரில் அப்படியே தான் வச்சுருந்தாங்க. பல கல்வெட்டுகள் படியெடுக்கப்படாமல் சிதைந்து அழிந்து போனது. தமிழ் ஆர்வலர்கள் பலர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பின்பு தான் தமிழ் கல்வெட்டுகள் மீண்டும் தமிழகம் கொண்டு வரப்பட்டது. இப்படி தமிழ் கல்வெட்டுகள் தமிழகம் கொண்டு வரப்பட்டாலும் கூட எங்கும் வந்து கர்நாடகாவில் எப்படி பொத்தி வைக்கப்பட்ட நிலையில் அப்படியே இருந்ததோ அதே நிலையில தான் இங்கேயும் இருக்கு. இங்கே வந்த பிறகும் கூட அந்த தமிழி கல்வெட்டுகள் முறையாக படிக்கப்பட்டு படியெடுக்கப்பட்டு அச்சுகளில் ஏற்றப்படாமல் உள்ளது. இதுக்கு ஆட்சியாளர்களை குறை சொல்றதா இல்லை மக்களை குறை சொல்றதான்னு என்னன்னு தெரியல. குறிப்பாக கர்நாடகாவில இருந்து நான் அங்கே தமிழி கல்வெட்டுகள்லாம் சிதைக்கப்படுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த கல்வெட்டுகள்லாம் அங்கே வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்தோம் அந்த கல்வெட்டுகள் படியெடுக்கப்படாமல் அச்சுகளில் ஏற்றப்படாமல் தூங்கி கொண்டு தான் உள்ளது. இப்போ தமிழ் கல்வெட்டுகளை வச்சு நிறைய அரசர்களுடைய வரலாறை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த அறுபத்தைந்தாயிரம் தமிழ் கல்வெட்டுகளில் சோழ அரசர்களுடைய கல்வெட்டுகள் தான் அதிகமாக உள்ளது. இவர்களை தொடர்ந்து பாண்டிய அரசர்கள், பல்லவ அரசர்கள் மற்றும் சேர அரசர்கள். குறிப்பா பல்லவ அரசர்கள் வந்து பார்த்தோம்னா தமிழர்களே இல்லை, இவங்கெல்லாம் வந்து வடக்குல இருந்து வந்தவங்க. பல்லவ அரசர்களை பற்றி பல்வேறு மூலங்கள் இன்றளவும் சொல்லப்பட்டு வருது. அதில் ஒரு சிலர், அதுவும் குறிப்பாக தமிழ் ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பல்லவர்களும் தமிழர்கள் தான், இவங்க சோழ அரசின் கிளைக்குடி ஒரு குடியிலிருந்து உருவானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வலு சேர்க்கிற வகையில பல்லவ அரசர்களினுடைய ஆரம்ப கால கல்வெட்டுகள் எல்லாமே சமஸ்கிருத மொழியில தான் வந்துட்டு இருந்தது. பிற்கால பல்லவர்கள் தான் சமஸ்கிருதத்திலையும் தமிழ்லையும் கல்வெட்டுகளை வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த சோழர்கள் சோழர்கள் அவர்களுடைய அனைத்து ஆட்சி அதிகார முடிவுகள், சட்டங்கள், வரையறைகள் என அனைத்தையுமே தங்களுடைய நாடுகளில் உள்ள கோவில்கள் மற்றும் அணைக்கட்டுகளில் முறையாக பதிச்சு வச்சிருக்காங்க. இதற்கு அடுத்து பாண்டியர்கள். பாண்டியர்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்தில் உள்ள நீண்ட நெடிய வரலாற்று பாரம்பரியம் கொண்ட ஒரே அரச இனம் எதுன்னா பாண்டிய அரச இனம்தான். எந்த ஒரு அரச இனத்துக்கும் ஆயிரம் ஆண்டுகளான வரலாற்று தொடர்பு இல்லை. ஆனால் பாண்டியர்களுக்கு தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கான தொடர்ச்சியான வரலாறு உள்ளது. அதுக்கு அடுத்தது சோழர்கள். சோழர்களுக்கு ஏறக்குறைய நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள், அதாவது பிற்கால சோழர்களுக்கு மட்டும் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியான வரலாற்று ஆவணங்கள் உள்ளது. இப்படி நிறைய கல்வெட்டுகள் இருந்தாலும் கூட அவை முறையாக படியெடுக்கப்படாமலும் முறையாக அச்சுக்கு ஏற்றப்படாமலும் எப்படி வச்சிருந்தாங்களோ அதே நிலையில தான் இருக்கு. இன்னும் பல காலம் போச்சுன்னா அந்த கல்வெட்டுகள்லாம் அழிஞ்சு போயிடும். இது ஒரு பக்கம்னா, அண்டை மாநிலங்களில் உள்ள தமிழ் கல்வெ தமிழ் கல்வெட்டுகளை அந்த மாநில அரசாங்கமே அதில் சிமெண்ட்டை பூசி தாரை பூசி தொடர்ச்சியாக அதை சிதைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக சேர நாடு முற்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய கேரளா முற்கால சேர நாடு அப்படின்னு சொன்னோம். முற்கால சேர அரசர்களினுடைய பல்வேறு அரசர்களினுடைய கல்வெட்டு கேரளாவில் நிறையா இருந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த கல்வெட்டுகள் எல்லாமே இப்போ அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக சிதைக்கப்பட்டு வருது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஐடி துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இவருடைய மூதாதையர்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தானம் கொடுத்ததற்கான கல்வெட்டு நாங்கள் கொடுத்துருந்தோம். அந்த கல்வெட்டு பல ஆண்டுகளாக இருந்தது. இப்போ சமீபத்தில் நான் போயிட்டு பார்த்தா அந்த கல்வெட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதே மாதிரி கர்நாடகாவில் தும்கூர், சாம்ராஜ் நகர், கோலார் போன்ற பகுதிகளில் இன்றளவும் கோவில்களில் தமிழ் கல்வெட்டு இருக்குது. அதில் பல கல்வெட்டை அந்த அரசாங்கமோ இல்லை வேற யாரோ அதை தொடர்ந்து சிதைச்சிட்டு வராங்க. இதுதான் தமிழ் கல்வெட்டுகளினுடைய இன்றைய நிலை.